கேள்வி கேட்டே வளர்ந்த சமூகம் நம்ம நம்மளுடைய தமிழ் சமூகம் அந்த கேள்விக்கு அழகான பதில்களும் இந்த மண்ணில் கிடைக்கும் அந்த வகையில் இன்னைக்கு வந்துட்டு மூணு பேரை நம்ம மேடை கேத்தி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ்வலான நமக்கு இன்ஃபேக்ட் நாங்கள் எங்களோட ஏஜ் குரூப்பில் சொல்கிறோம் எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய குரூப்ஸ் இருக்கும் டிசிப்ளின் இருக்கும் நீ என்ன குரூப் எடுத்திருக்க படிக்கும்போது ஓ நீங்கள் இன்ஜினியராக அதுவாக இருவா அந்த சர்டன் குரூப்ஸ் எங்களுக்கு தெரியும் ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் எத்தனையோ புது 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 குரூப்ஸ் வந்திருக்கு புது புது டிசிப்ளின் வந்திருக்கு புது புது சிலபஸ் வந்திருக்கு அந்த மாதிரி வித்தியாசமான சிலபஸ் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கலாம் ஃபர்ஸ்ட் இயரே ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் தான் இங்கே இருக்காங்க ஸோ நீங்கள் அந்த மாதிரி வித்தியாசமாக எடுக்கணும்னு நினைச்சதுக்கே எங்களுடைய முதற்கன் உங்களுக்கு பட் இவ்வளோ அறிவாளியா அறிவாளியா இருக்கிற நீங்க நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்லையா அதுக்கு இந்த யாரை கூப்பிட போறோம் அப்படின்னா நான் ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நினைக்கிறேன் இப்போ நம்ம நம்ம கிளாஸ்ல வந்துட்டு ஒன் சப்ஜெக்ட் அது வந்து ஏறவே ஏறாது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம் நாம நாற்பது வாங்கி பாஸ் ஆக கஷ்டப்படும் போது ஸ்டூடெண்ட் இந்த சேம் கிளாஸ் ஐயோ தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டேனே என்னோட ரெண்டு மார்க் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுருப்பாங்க இந்த மாதிரி கிளாஸ்ல கஷ்டமான சப்ஜெக்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு கவர்னன்ஸ்லையும் கஷ்டமான டிபார்ட்மெண்ட் ரொம்ப அறிவு சார்ந்த டிபார்ட்மெண்ட்லாம் ரொம்ப அறிவாளியா இருந்தால் தான் அந்த அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிஸ்டர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி சில டிபார்ட்மெண்ட் இருக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இவங்கெல்லாம் வந்து ட்வென் நைன்டி எயிட்டா இவங்க ஹண்ட்ரடுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி எடுத்து பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவங்க ஸ்டூடண்ட்ஸ் இல்லை ப்ரொஃபஸர்ஸ்னே சொல்லலாம் அவங்கள தான் கூப்பிட போகிறோம் ஸோ முதல்ல இந்த மேடைக்கு நான் அழைக்க போகிற மினிஸ்டர்ஸில் ஃபர்ஸ்ட் வர போகிற மினிஸ்டர் நம்மளுடைய ஹானரபிள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள் சார் வாங்க சார் பாருங்க பினான்ஸ் சும்மாவே கஷ்டம் அப்போ ஒரு கவர்மெண்ட்டுக்கு பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கணும்னா எவ்வளவு கஷ்டம் தேங்க்யூ சோ மச் ஜாயினிங் அஸ் சார் தங்கம் தெனரசி சார் பற்றி ஒரு சின்ன விஷயம் அவர் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் படிக்கும்போது ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்தார் அப்படின்னு கேள்விப்பட்டேன் கரெக்டாக என்ன ஆரம்பம் கரெக்ட்டா சார் இது ஆரம்பமே உள்ளங்கமாக இருக்கான்னு நினைக்கிறேன் நான் என்ன சார் எப்படி சார் நீங்க ரொம்ப சமத்தான இருக்கிற இடம் தெரியாத மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்களே அப்பேருன் சு சார் நார்மலாக டிஸ்அப்டிவ் திங்க் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் இப்போ அடுத்ததாக

வந்திருக்காங்களா இல்லையா ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா உங்க சீனியர் கேக்குறாரு பாருங்க நான் லாயலா ஸ்டூடெண்ட் அங்கே நிறைய கோட் அடிச்சு தான் அதுக்கப்புறமா திருப்பி எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட படிச்சு எனக்கு பிடிச்ச சைக்காலஜியை படிச்சு அதுக்கப்புறமா நான் ஏஷ்டத்துக்கு படிச்சுதான் பிஹெச்டி வாங்கி தான் இங்க நிக்கிறேன் அங்க ஏதோ ஒரு பொண்ணு சைக்காலஜி ஸ்டூடெண்ட் இருக்கு சார் சைக்காலஜின்னு சொன்னேன் கதறிச்சு அந்த குழந்தை தேங்க்யூ

த்ரோ யர் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் சார் நான் அதுக்கு முன்னாடி உன்னைக்கு சீரியஸ் கொஸ்டின்ஸ் தான் கேட்கணுமா குழந்தைங்க இல்லை என்ன வேணால் கேட்கலாமா சார் இது வேணாலும் ஆஸ் யூ லைக் இட் பிடிஆர் சார் உங்களோடயது சார் கோ ஹெட் ப்ளீஸ் ஷூ ப்ளீஸ் கோ ஹெட் ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அது ஒரு ஆர்டர் இருக்குது முதல்ல யா உங்கள் பேர் சொல்லுங்கம்மா அபிநயா அபிநயா வெரி குட் அபிநயா ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வேண்டான்னு நினைக்கிறேன் நீங்கள் ஒவ்வொருத்தங்க கேள்வி கேட்குமோ அப்படியே இன்ட்ரக்ஷன் இன்ட்ரட்யூஸ் பண்ணிக்கலாம் ஓகே நீங்கள் என்ன குரூப் எடுத்துருக்கீங்க ஏன்னா உங்களோட ஸ்பெஷாலிட்டியை டிஃப்ரெண்ட் டிஃபரெண்ட் குரூப் எடுத்துருக்கீங்க கரெக்டாக ஆமாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வித் ஏஐ அண்ட் எம்எல் ஸ்பெஷலைசேஷன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃப்ரம் பிஎஸ்டி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர் ஸோ என்னோட கொஸ்டின் ஆனரபிள் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு கேட்கணுன்னு விரும்புகிறேன் சார் ஏ யுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாமே டிஜிட்டலாக மாறிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய லைப்ரரிஸ் கீழடி பொருணை மியூசியம்ஸ் இதனுடைய ஃபோக்கஸும் அதிகமாக இருக்குது அதனுடைய தேவை என்னன்னு நினைக்கிறீங்க உங்கள் பார்வையில் ஆக்சுவலாக இப்போ நம்ம ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்றது உண்மை அது யதார்த்தம் தான் ஆனால் அதே சமயத்தில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கிறதும் முக்கியம் அதாவது நமக்குன்னு இருக்கக்கூடிய பண்பாடுகள் நம்முடைய கலாச்சாரம் நம்முடைய தொன்மை நம்ம மொழி சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு பெருமை இவற்றையெல்லாம் நம்ம தலைமுறையில் நம்ம உணர்ந்துருப்போம் ஆனால் அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்குது எனக்கு இருக்குது குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது அந்த கடமையை நாம் செய்ய தவறிவிடக்கூடாதுன்றதுக்காக தான் மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி மியூசியம்ஸாக இருந்தாலும் சரி அல்லது அண்ணா நூற்றாண்டு நூலகம் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் போன்றிருக்கக்கூடிய லைப்ரரிஸாக இருந்தாலும் சரி இன்றைக்கி நம்ம உருவாக்குறோம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டிஜிட்டல் டிவைடு இன்னும் இருக்குது இப்போ கிராமப்புறங்களுக்கு போயிருக்கிறக்கும் நம்ம நகர்புறங்களில் இருக்கிறவங்களுக்கும் அந்த வித்தியாசங்கள் இன்னும் இருக்குது ஏஐ போன்றிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இப்போ கிராமப்புறங்களையும் எல்லா இடத்துக்கும் போகணுன்றதுக்காத்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிகழ்ச்சியே நம்ம அதை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நகர்வு ஆனால் அதை நம்ம வந்து விட்டுற முடியாது அதே சமயத்தில் நம்ம செய்ய வேண்டிய இந்த காரியங்கள் தலைமுறைக்கும் நம்ம எடுத்து கொண்டு போய் நிலைநிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்குது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பொறுனை மியூசியத்துக்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஆர்டிஃபேக்ட்ஸ் எல்லாம் ஓன்லி டிஸ்பிளே மட்டும் இருக்காது நீங்களே அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதோட ஒன்றி இருக்கக்கூடிய அளவில் அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் பிகாஸ் இட் இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற வகையில் உங்களை என்கேஜ் பண்ணுற மாதிரி தான் இப்போ கொண்டு வந்திருக்கும் ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கக்கூடியது நியூ டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணி உங்கள் அந்த காலத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஒரு செவன் டே எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய வகையில் அது முன்னால் இருக்கக்கூடிய பழமையாக இருந்தாலும் பின்னாடி இருக்கக்கூடிய புதுமையாக இருந்தாலும் அது உருவாக்கப்படுகிறது நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ தேவையான நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம் பழமையை வச்சு இப்போ என்ன செய்கிறோம்னு நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா இப்போ நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி இருக்காங்க அவங்களுடைய புகைப்படங்கள் அவங்களோட பார்க்கலாம் வீடியோஸ் பார்க்கலாம் அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம் ஆனால் அதே தாத்தா பாட்டி வீட்டில் போய் அவங்க தாத்தா பாட்டி வீட்டில் அவங்கள பார்த்து அவங்க கூட இருந்து நம்ம அவங்க கையால் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா அந்த உணர்வு இருக்குது பாருங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்போ இருந்தாலும் சம்திங் ஸ்பெஷல் இல்லையா அதுதான் நான் சொல்ல வருது நீங்கள் என்ன தான் டிஜிட்டலாக போயிருந்தாலும் லைப்ரரியோ மியூசியம்ஸோ

சார் ரீசண்டாக நியூஸில் வந்து ஏஐ டெவலப் ஆகிறதுனால ஆட்டோமேஷன் வருது அதனால நிறைய வேலைவாய்ப்புகள் இழக்கிறா போகுதுன்ற மாதிரி நியூஸ் வருது அது நெ அதனால நாங்கள் நிறைய வேலை வாய்ப்புகள் போகிறதையும் எங்கள் ஜென்ரேஷன் நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி வந்து இதை பார்த்து நாங்கள் நிறைய பயப்படுறோம் ஏஐ டெவலப் ஆகிறதுனால ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போகுன்ற பயத்து பயம் ஏற்படுது இதனால் எங்கள் உங்களோட கருத்து வந்து எங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற இது க உங்களோட கருத்து என்னவாக இருக்கும் சார் இது ஆழ்ந்த கேள்வி உறுதியாக ஏஐனால வேலையோடைய தன்மை உழைப்போடைய தன்மை மாறப்போகிறது முதல் உதாரணம் நான் சொல்லணுன்னா ஒரு நாள் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் நான்லாம் நைன்டீன் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் அமெரிக்காவில் இருக்கும்போது Or uh, car factory, well as 10 per automation has made that much difference. But two, three things we have to think about. First, the effects of automation will take a long time, 20 years, 25 years. Not everybody has access to AI, not everything can be immediately automated. Over time it will change the nature of work. Second, what work will change? The more routine, repeatable, low end programming, coding work will change. And that will be replaced by more creative, more individualistic, and more niche things. But there's so much upside of AI. Many of you may be students using AI for your answers and for other things. But I can give you a simple example. My friend Suresh Samandham is here. We made an app. Oh, he made an app for the dmk manifesto committee ai app to get all the inputs from the people he was telling me that pre-ai that would have taken 10 or 15 people two or three months to make now he was able to make that app with one person in one week because ai writes the code itself so this is the advantage of ai because think about the implications இஃப் ஆர் அ ப்ரோக்ராமு யோ ஒர்க் இஸ் கோயின் டு சேஞ்ச் ஆனால் உங்களை மாதிரியால் உங்கள் துறையில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணும் இல்லை டேட்டாவை எடுத்து வகுக்கணும்னா முன்னால் உங்களால் முடியவே முடியாது ஏன்னா உங்களால் ப்ரோக்ராம் எழுத முடியாது நீங்கள் யார்கிட்டையாவது போய் ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கி கொடுங்க அதை வச்சு நான் ஆய்வு செய்கிறேன் இல்லை ஆராய்ச்சி செய்கிறேன் இல்லை தகவல் தீட்டுறேன்னு நீங்கள் சொல்ல முடியும் ஆனால் இப்போது நீங்களே ஏஐ வச்சு அந்த ஆப்பையோ அந்த கோடையோ ஜென்ரேட் பண்ணி You can do all of your work without needing some other software specialist. So, in all kinds of fields, it is going to bring democratization of technology that didn't exist before. AI will become ubiquitous and it will make application development and the use of computing and data available to all majors, not only engineers and uh, computer scientists. And in the meantime, to teach these models the data and how to analyze it, there are thousands and thousands and thousands of new jobs being created to take the data, tag it, parse it, frame it, and bring it into a way that the learning model can actually absorb it. So, near time, lab, routine jobs, TCS, HCL, cognizant type jobs will go down. Lot of new jobs on data parsing, data analytics will go up, and the programming work will happen much, much faster. In the next 20 years, the nature of work will change dramatically. There will be much more creative work, and there will be much less routine work, and everybody will be able to create their own programs, their own applications directly, and that will make it much more democratic. So I think you shouldn't be afraid at all. If you are finishing your degree today, Probably the job market looks different than it did two years ago. But if you're going to start studying today, hopefully we will have incorporated all this into the program, into the curriculum. We'd spend a lot of time trying to do that. And you will find the long term benefits of AI will far outweigh the costs. And it will create new jobs like we have never seen before in ethics, in model management, in oversight of the AI engine's output.

Lot of hope. Okay, for now I have a small request to them and to the ministers. Rapid fire Madri, can we make the questions a little quicker so that everybody will get a chance to give their questions? Okay. Next question. Yar uh, Kaburinga. I am Kavya Ude Kumar. I'm studying MSC Sports Biomechanics wow. from Department of Sports Science Annamalai University. I have a question for Honorable Industry Minister. Yes, ma'am. Please go ahead. நான் ஈரோடு வரேன் சென்னைக்கு நிறைய வளர்ச்சி வேலை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கீங்க மற்ற ஊர்லயும் இது மாதிரி வளர்ச்சி இருக்கா எங்க ஊழல் வளர்ந்துட்டு இருக்காசிக் வெரி வெரி குரூசல் தமிழ்நாடு வந்து ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு ஸ்டேட் நீங்க இந்தியாவில் நாங்க எங்க போனாலும் தமிழ்நாட்டோட கம்பேரிசன் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க மற்ற ஸ்டேட்டோட பண்ணவே கூடாது ஏன்னா நம்மளோட போட்டி எல்லாம் உலக நாடுகளோடு தான் அது எஸ்பெஷலி ஸ்கேன் நேவியன் கண்ட்ரிஸ் டெல் யூ வாய் அண்ட் எஸ்பெஷலி இன் தமிழ்நாட் தமிழ்நாடு அதுவும் குறிப்பாக திராவிட மாடல் இந்த ஆட்சியோட அடித்தள த அடித்தளமே இந்த ஃபவுண்டேஷன் ஆன் விச் திஸ் என்டையர் எக்ஸஸ் ஹேப்பன்ஸ் இஸ் ஆன் இன்க்ளூசிவ் டிஸ்ட்ரிபியூட்டிவ் க்ரோத் ஸோ எல்லாருக்கும் எல்லாம் பரவலாக்கப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி ஸோ முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி பொறுப்பை ஏற்ற முதல்ல அவர் முதல்ல எல்லாரும் அப்போது அண்ணன் தான் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டராக இருந்தார் ஸோ நம்ம தங்கம் தன்னர் சொன்ன இப்போ நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் அப்போ இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டராக இருந்தார் அப்போலேருந்தே இண்டஸ்ட்ரீஸ்க்கு என்ன டைரக்ஷன் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டிவ் க்ரோத் இதுவரை வளர்ச்சி கிடைக்காத மற்ற இடங்களுக்கும் நீங்கள் வளர்ச்சியை கொண்டு போகணும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கன்னு இப்போ இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போனீங்கனாலும் இப்போ லட்சு மஹாராஷ்ட்ராவுக்கு போனீங்கன்னா அங்கே மும்பை புனே ப்ராபிளி இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு இடம் சொல்லலாம் இப்போது ஆந்திரா சாரி தெலங்கானா போனீங்கன்னா ஹைதராபாத் தவிர பெருசாக பெரிய ஒரு ஊர்களோட வளர்ச்சி மிகுந்த ஊர்ல சொல்ல முடியாது கர்நாடகாவில் பெங்களூரு ஒரு சில பகுதி மைசூர் ப்ராபப்ளி மங்களூர் பெட் தான் சொல்லலாம் பட் தமிழ்நாட்டை வரைக்கும் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீங்கள் சென்னையில் ஆரம்பிச்சீங்கன்னா சென்னை காஞ்சிபுரம் ராணிப்பேட் வேலூர் கிருஷ்ணகிரி ஹோசூர் அங்கேருந்து சேலம் ஈரோடு அகேன் கோயம்புத்தூர் திரு திரு திருப்பூ திருப்பூர் அப்படியே நான் தமிழ்நாடு முழுக்க போகலாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டியர் ஒன் டியர் டூ டவுன்ஸ் எதுவாக இருந்தாலும் ஏன் இன்னும் சொல்லணுன்னா வில்லேஜஸ்க்குமே வளர்ச்சியை கொண்டு போய் சேர்த்துருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி இதற்கு மூல முதல் காரணம் டிஸ்ட்ரிபியூட் க்ரோத் மேலே நம்ம ஃபோக்கஸ் இப்போ ஈரோடுக்கே சொல்கிறோம் பாருங்கள் நீங்கள் ஈரோடு வந்து கொசூர் அண்ட் கோவை அந்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ல இருக்கு ஹொசூர் ஒரு பெரிய இவி ஹப்பா மாறிட்டு வருது இன்னைக்கு கோவை அகேன் ஃபென்டாஸ்டிக் ஹப் டெக்ஸ்டைல் ஹப்னு சொல்லுவாங்க திருப்பூர் கோவை பட் பெரிய ஆர்என்டி ஹப்பாவும் பெரிய செமிகண்டக்டர் ஹப்பாவும் மாறிட்டு வருது கோவை ஸோ இந்த செக்டர் ஃபுல்லாகவே நீங்கள் தர்மபுரி அகேன் பெரிய சிப்காட் அங்கே வருது பெரிய இவி ஹப் அங்கே இருக்குது ஏற்கனவே ஓலா மாதிரி நிறுவனங்கள்லாம் அங்கே இருக்குது ஏற்கனவே இந்த செக்டர் அந்த காரிடார் முழுக்க ஈரோடு சென்ட்ரிக்காக ஈரோடு கூட அந்த காரிடோருக்குள்ளே வரும் இதை தாண்டி டைடல் டைடல் வந்து டை தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஐடி புரட்சி வந்ததுக்கு காரணம் கலைஞர் அவர்கள் காலத்தில் ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட்ல நாம ஐடி பார்க் உருவாக்கணும் ஆனால் டைடல் பார்க் மேஜர் சிட்டிஸ்ல இருக்குமே தவிர சின்ன சின்ன டவுன்ஸுக்கு கொண்டு போனோம் அந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி நோக்கம் இருக்கு இல்லையா அதை நோக்கி சொல்றேன் இந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிக்கும் கிடைக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் சின்ன சின்ன டவுன்ஸுக்குமே நம்ம டயல் பார்க்க கொண்டு போகிறோம் இப்போ தஞ்சாவூரில் இதுவரை நெற்களஞ்சியம் பெரிய தொழில் வளர்ச்சி இல்லை பெரிய ஐடி ஜாப்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் தஞ்சாவூருக்கு இன்னைக்கு கொண்டு போய் ஒரு ஐடி பார்க் அங்கே தொடங்கணும் தொடங்குகிற அன்னைக்கே துறதுக்கு துவங்குறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாச்சு இப்போ நாகப்பட்டினத்துக்கு ஒன்று அறிவிச்சிருக்கோம் கன்னியாகுமரியில் ஒரு டைடல் நியோ வருது தூத்துக்குடியில் திறந்து அது ஃபுல்லாக இருக்குது விழுப்புரத்தில் ஒன்று திறந்துருக்கும் வேலூரில் திறந்து ஃபுல்லாக இருக்குது திருப்பூரில் திறந்துருக்கோம் ராசிபுரத்தில் திறக்கிறோம் இப்படி ஈரோட்லேயும் ஒரு டைடல் நியோ பார்க் வருது அங்கே சுற்றி அங்கே தான் வரேன் ஸோ அதனால் ஈரோடுக்கும் ஒரு டைடல் நியோ பார்க் கொடுத்துருக்கோம் அதை தாண்டி ஒவ்வொரு பகுதிகளும் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னென்ன எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது அங்கே எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்னென்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க அவர்களுக்கு எப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு கொடுத்தா அங்கே கொண்டு வரலாம் இண்டஸ்ட்ரியை அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் இண்டஸ்ட்ரியை கொடுக்குறோம் ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் டிஸ்ட்ரிபியூட்டர் குரோத்தில் தமிழ்நாட்டில் இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் லட்சம் கோடி நம்ம முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்று இந்த நான்கரை ஆண்டுகளில் மட்டுமே எடுத்தாலும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோஸ்க்கு மேலே முதலீடுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்கு இதை நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட்டாக பெருத்திங்கன்னா நார்த் தமிழ்நாடுக்கு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் சவுத் தமிழ்நாடுக்கு மிக முக்கியமாக இதுவரை தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு சவுத் தமிழ்நாடுக்கு வென்ஃபாஸ்ட் மாதிரி நிறுவனங்கள் டாடா சோலார் போன்ற அந்த சோலார் கிளஸ்டருக்கு ஒரு நிறுவனங்கள் ஹியொண்டே ஹியூண்டே ஷிப் பில்டிங் தூத்துக்குடிக்கு வந்திருக்கு இப்போ இந்த பில்டெல்லாம் எப்போ நடந்துச்சு முன்னாடி தூத்துக்குடிக்கு இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு இன்று தூத்துக்குடி தரம் வாய்ந்த ஒரு கப்பல் கட்டும் துறைமுகம் நிலம் ஒரு இடமாக மாறப்போகிறது ஆக இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரோத்தை ஆல் ஓவர் தமிழ்நாடு கொண்டு வரதுக்கு இப்படி தேர்ட்டி தேர்ட்டி டு த வெஸ்ட் தமிழ்நாடு அபாட் ஃபிஃப்டீன் டு த ஈஸ்ட் தமிழ்நாடு அபாட் ஃபிஃப்டீன் என பட் அந்த பேலன்ஸ் வந்து சென்ட்ரல் தமிழ்நாட்டில் இதெல்லாம் எதுக்கு இந்த ஸ்ப்ரெட் ஏன் எப்படி இருக்குன்னா வெஸ்ட் தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி அந்த லேண்ட் கிடைக்காதது மட்டும்தான் இன்னும் பெருசாக பண்ணமாதிரி இன்னும் பெரிய முக்கியமான நிறுவனங்கள்லாம் அங்கே வரதுக்கு தா தயாராக இருக்கிறாங்க அதனால் லேண்ட் கம்மியாக கிடைக்கிறனால செமிகண்டக்டர் யூனிட்ஸ் மாதிரி செமிகண்டக்ட் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் செமிகண்டக்டர் யூனிட் கொடுக்கலனா கூட செமிகண்டக்டர் செய்வதற்கான எக்யூப்மெண்ட் மேனுபேக்சரிங்கு கோயம்புத்தூரில் கொண்டு போய் கொடுக்குறோம் ஸோ இப்படி பார்த்து பார்த்து செய்கிறார் மன்முக திராவிட நாயகன் அவர்கள் லாஸ்ட் பாயிண்ட் இவ்வளவு பெரிய வளர்ச்சி வருவதற்கு அடித்தளம் டேலண்ட் ரைட் தமிழ்நாடு இஸ் த டேலண்ட் கேபிட்டல் ஆஃப் த நேஷன் தமிழ்நாடு த டேலண்ட் கேபிட்டல் ஆஃப் சவுத் ஏசியானே சொல்லலாம் ஏறத்தால் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இன்ஜினியர்ஸ் ஆஃப் கம்மா காலேஜஸ் எவ்ரி சிங்கிள் இயர் ஆனால் ஃபிப்டி தௌசண்ட் இன்ஜினியர் ஆக நம்மளோட காம்படிஷன் ஏன் அங்க உலக நாடுகளோட இருக்குன்னா நம்மள தாண்டி ஸ்கில்லிங் பண்றதுக்கு நம்ம நாட்டுல ஆளு இல்ல எஸ் ஈரோடுக்கு பெரிய வளர்ச்சி வருது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பகுதிகளுக்கும் வரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டு வருது thank you thank you minister thank you so much i think everybody's question was done thank you very much அவங்க adla special வந்து vanda ஈரோடுக்கு வருமா road அவங்களோட கேள்வி adha ஈரோடுக்கு டைடல் நியோ வருது அதை தாண்டி அந்த பெருந்துரை சிப்காட்டில் நிறைய சிறு திட்டங்கள் அங்கே ஏற்கனவே இருந்த அந்த பொல்யூஷன் இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ணி அங்கே ஒரு சிஇடிபி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோஸுக்கு கொடுத்துருக்கோம் ஒரு ப்ளகன் பிளே செட்டப் ஒரு வேற ஹவுஸ் மாதிரி ஒரு செட்டப் ஒரு ரெடி ரெடி பெல்ட் ஃபேக்ட்ரி செட்டப் ஒன்று டுவெண்ட்டி க்ரோஸுக்கு கட்டியிருக்கோம் இப்படி தொடர்ந்து நிறையா ஈரோடுக்கு வருது ராசிபுரத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கிற அங்கே ஒரு டைடல் நியோவம் வருது ஸோ அந்த பகுதிக்கு பெரிய டெவலப் நிச்சயமாக வருது Thank you, Minister. Thank you so much for joining us. And thank you, students. Thank you very much.